மாவட்டம் சிறுவையாபுரி கிராமத்தில் எழுந்து இருக்கிற அருள்மிகு பாலசுப்ரமணிய இருந்து அதுக்காவது அருகிலே இன்றைக்கு ஒரு புதிய நகர விடுதி விரிவாக்கம் மற்றும் புதுப்பிக்கப்பட்ட நகர விடுதியாக இங்கே உருவாக்கப்பட்டு ஏற்கனவே அந்த விடுதி இடங்கி இயங்கி வந்தது இன்றைக்கு இரண்டு கோடியே இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலே அது இன்றைக்கு விரிவாக்கம் செய்யப்பட்டு புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது எனவே அதனுடைய திறப்பு விழா நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டும் அதே போல் அருள் பாலசுப்ரமணிய சாமியை தரிசனம் செய்து செல்வதற்காக வந்து திறப்பு நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது எல்லோருக்கும் மகிழ்ச்சியானது சார் இப்போ வந்து ஆம்கான் கோலத்தில் தொடர்ந்து இது வரைக்கும் நிறைய பேர் பயிற்சி இருக்கிறார் சட்டத்துறை அமைச்சராக அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அதாவது இதிலிருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க தமிழகத்தினுடைய சிபிசிஐ காவல்துறை மாநிலம் தமிழ்நாடு முதலமைச்சர்களுடைய கட்டுப்பாட்டில் மிகச் சிறப்போடு அதில் புலனாய்வை மேற்கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு எனவே யார் யாரெல்லாம் இது சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ அவர்களும் சட்டத்தின் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவதுதான் அரசினுடைய நோக்கமாகும் எனவே இதில் எந்த விதமான சமரசத்துக்கும் இடமில்லை பல்வேறு கட்சிகளை சொந்த நிறைய பேர் கைது செய்யும் அதுக்கு நாங்கள் தெரிய முடியும் ஆர் யார் சதிச்செயலில் ஈடுபட்டார்கள் என்று எங்களுக்கு தகவல் கிடைக்கிறதோ புலனாய்வின் அடிப்படையிலே கைது செய்யப்படுகிறார்கள் நீதிமன்றம் தான் அதற்கு பிறகு அதில் முடிவு உண்மையான குற்றவாளி கண்டுபிடிக்கல சொல்லி வச்சிருக்காங்க அது உண்மையான குற்றவாளி அவருக்கு தெரிஞ்சா சொல்லட்டும் ஏன்னா உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கல கண்டுபிடிக்கல எடப்பாடி பழனிசாமி சொன்னா அப்போ அவருக்கு ஏதோ தெரிஞ்சிருக்குன்னு அர்த்தம் அவர் சொல்லட்டும் ஒரு வருஷம் ஆகுது இப்போ நாளைக்கு நேரில் ஆர்டர் பண்ணி வந்து தொடர்ந்து மேல்முறையீடு இதெல்லாம் செஞ்சிட்டு வர்றாரு ஆனால் வேண்டும் என்று காலத்தாழ்மெல்லாம் சொல்ல முடியாது ஏன்னா நீதிமன்றம் தலையிட்டு இருக்கு நீதிமன்ற ஜாமீன் கொடுக்கின்ற பொறுப்பு நீதிமன்றத்தை இப்போ சேர்ந்தது எனவே நீதிமன்றத்தின் மீது நாம் எந்த குற்றச்சாட்டும் வைக்க முடியாது